Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழக அரசு என்னென்ன பொருட்கள் மற்றும் ரொக்க பணம் எவ்வளவு வந்து கொடுக்க போகிறாங்க, எந்த தேதிகளில் இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழங்க போகிறாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இப்போவே லைக் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால பொங்கல் பரிசு தொகுப்பு மிக மிக எதிர்பார்ப்போடு இருக்குது. ஸோ இந்த வருடம் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து எவ்வளோ ரூபாய் வந்து ரொக்க பணமாக கொடுக்க போகிறாங்க, ஐயாயிரம் கொடுக்க போகிறாங்களா, மூவாயிரம் கொடுக்க போகிறாங்களா, மகளிர் உரிமை தொகை வந்து பொங்கலுக்கு முன்னாடியே வந்து ஏறுமா ஏறாதா அப்படின்ற நிறைய கேள்விகள் நிறைய மக்களிடையே இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால நமக்கு ரூபாய் ஐயாயிரம் வரை கொடுக்கப்படலாம், ஐயாயிரம் வரை ரொக்க பணம் கொடுக்கப்படலாம் அப்படின்ற தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமாக இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்க போகுது, எந்த தேதிகள்லேருந்து டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழங்க போகிறாங்க, எந்த தேதிகளில் ரொக்க பணம் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் மாத இறுதிக்குள்ளே நமக்கு வந்து டோக்கன் வழங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ரொக்க பணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனவரியில் கிடைக்கலாம். ஸோ டோக்கனை பொறுத்தளவில் நமக்கு டிசம்பர் மாத இறுதிக்குள்ளே எந்தெந்த தேதிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் மாத இறுதி வாரத்தில் தயவு செய்து வந்து வெளியூர் போயிடாதீங்க. ஸோ வீடு வீடாக வந்து டோக்கன் வழங்குகிற முறை வந்து செயல்படும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழங்க போகிறாங்க இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கு. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் ரேஷன் அட்டைகளுக்கு இந்த ஆண்டு எவ்வளவு ரொக்க பணம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதால் மக்கள் கவர அரசு இந்த முடிவை எடுத்துள்ளதாக சில அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏன் ஐயாயிரம் ரூபாய் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது? இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். ஸோ பொதுவாக பொங்கல் பண்டிகை என்பது தை மாதம் தமிழர்களுக்கு முக்கியமான பண்டிகை. ஒவ்வொரு வருடமும் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். அது சில நேரங்களில் குடும்ப அட்டைகளுக்கு ரூபாய் ஆயிரம், கரும்பு, அரிசி அல்லது வெல்லம் இவற்றை வழங்குவது வழக்கம். ஆனால் இது திமுக அரசுக்கு கடைசி பொங்கல் என்பதால் பரிசு தொகை உயர அதிகமான வாய்ப்புள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சது நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்சியினரும் ஒவ்வொரு அறிவிப்புகளை வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த அறிவிப்புகளை பொறுத்தளவில் நமக்கு ஆளும் கட்சி தமிழக கட்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுகலேருந்து நிறைய அறிவிப்புகள் வந்து வெளியாயிருக்கு. ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகையை உயர்த்தி தரக்கோரி உள்ளது குறிப்பிடத்தக்கது. விலைவாசி உயர்வு மற்றும் வெள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆளும் திமுக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் பரிசு தொகையை உயர்த்த வாய்ப்புள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொங்கல், அதாவது தேர்தல் வந்தப்போ பொங்கல் அப்போ நமக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அது வந்து அதிமுக ஆட்சி கொடுத்தாங்க. இது திமுக அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் வந்து கொடுக்கப்படலாம் அப்படின்றத ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் கிடைக்கும்? தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அரிசி குடும்பதாரர்களுக்கு இந்த பரிசு கிடைக்கும். அதேபோல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு குடும்பதாரர்களுக்கும் இது பொருந்தும். அதேபோல் அரசு மற்றும் அரசு சார்ந்த சம்பளதாரர்களுக்கு இவை பொருந்தாது என செய்திகள் வரலாம். எப்பொழுது அறிவிப்பு வெளியாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த அறிவிப்பானது டிசம்பர் மாத இறுதிக்குள் முடிவு செய்யப்படும். குறைந்தபட்சம் குடும்ப அட்டைதாரருக்கு ஐயாயிரம் ரூபாய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதை பற்றி அப்டேட் நமக்கு வலைதளத்தில் மீண்டும் படிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை பற்றின ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.